அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த தொகுதியில் வெற்றி பெற உள்ளது, எந்த தொகுதியில் மீண்டும் பின்னடைவை சந்தித்துள்ளது, இந்தியா முழுவதும் யார் வெற்றி பெற போகிறார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் திமுக கட்சியினர் ஆட்சி அமைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து தொகுதியிலும் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மற்ற கட்சிகள் அனைத்தும் பின்னடைவை சந்தித்துள்ளது. 39 தொகுதியில் 39 தொகுதியிலும் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றதாக இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கட்சியினர் ஆட்சி அமைக்க உள்ளனர். குறிப்பாக தமிழகம் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களிலும் பிஜேபி கட்சியினர் மீண்டும் வெற்றி பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி மீண்டும் 92 இடங்கள் முன்னிலை வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 148 இடங்கள் மீண்டும் பிஜேபி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். வெற்றி மற்றும் முன்னிலை 240ஆக உள்ளது. ஆனால் ஐஎன்சி காங்கிரஸ் கட்சி 41 இடங்கள் பெற்று முன்னிலை உள்ளது. 58 இடங்கள் பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்தியா முழுவதும் பிஜேபி கட்சியினர் மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் திமுக மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றதாக, அபார வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.